Tips, please visit traditionaltips.com. இப்போ நம்ம அப்பர் லிப்ஸ்க்கு மேலே இருக்கிற முடியை பெர்மனண்ட்டாக நீக்கிறதுக்கு வீட்டில் இருந்தபடியே செய்யறதுக்கு ஒரு வழிமுறையை பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் குப்பைமேனி தழை, வேப்பந்தழை, கஸ்தூரி மஞ்சள், பாசிப்பருப்பு மாவு. குப்பைமேனி தழைங்கிறது ரோட் சைட்ஸில் இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க, இப்படி இருக்கும். இப்போ நம்ம எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த குப்பைமேனி தழையையும் வேப்பந்தழையையும் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டில் கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள், ஓரளவுக்கு கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க கஸ்தூரி மஞ்சளை. கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் பாசிப்பருப்பு மாவு, இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட்டை அப்பர் லிப்புக்கு மேலே போட்டுட்டு ஒரு 20 to 30 minutes அப்படியே நல்லா காய விட்டுருங்க. அது காஞ்சதுக்கப்புறமா நல்லா அப்படியே அந்த இடத்துல நல்லா தேய்ச்சி விட்ருங்க. அப்பர் லிப்ஸ்க்கு மேலே நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அப்பர் லிப்ஸ்க்கு மேலே இருக்கிற ஹேர் நல்லா ரிமூவ் ஆகிடும். அதே மாதிரி இனிமேல் பெர்மனெண்ட்டாக வரவே வராது.